Ammachi vaithiyam இன்று ஹெல்த்தியான சோறு ஒரு அடை செய்கிறது எப்படி? அதற்கு முன் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அரை டம்ளர் சோளம், அரை டம்ளர் கம்பு, அரை டம்ளர் சோளம் கே கேழ்வரகு, இந்த மூணையும் எடுத்து முதல் நாள் போட்டு அரிசி அதில் ஒரு டம்ளர் அரிசி, நீங்கள் அரை அரை டம்ளர் போடுறீங்க இல்லையா, அதில் ஒரு டம்ளர் அரிசி சேர்ந்து ஒன்றா கலந்து போட்டுக்குங்க. போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். போட்டு ஊறின பிறகு பிறகு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு நல்லா நீட்டாக கழுவிடணும். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. ஏன்னா கம்பு சோளம்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக கழுவணும். போட்டு நல்லா கழுவி அதை எடுத்து ஒரு மிக்சியிலையோ, நிறையா போட்டிங்கன்னா கிரைண்டரில் போடுங்க, கொஞ்சமாக போட்டால் மிக்சியில் போடுங்க. போட்டு அதில் சோம்பு மிளகாய் ரெண்டு, சோம்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கோங்க. போட்டு தேவைக்கேற்ப உப்பு, நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். போட்டு நிறையா போட்டுறாதீங்க, கரிச்சி போயிடும். ஏன்னா ரொட்டி வந்து இதுக்கெல்லாம் வந்து நிறையா உப்பு தேவையில்லை, பார்த்து வாயில் வச்சு பார்த்துக்கணும். போட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச பிறகு இதில் ஒரு தக்காளி வேணுமா சேர்த்துக்கலாம், ரெண்டு தக்காளியாவது சேர்த்துக்கோங்க. போட்டு அதை நல்லா அடிச்சிருங்க. போட்டு எல்லாத்தையுமே அடிச்சிருங்க. பிறகு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு க கைப்பிடி வெங்காயம், பிறகு இது நம்ம பூண்டு ஒரு நாலு பல் இதுலேயும் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதை போட்டு பூண்டு நாலு பல், கொஞ்சம் மஞ்சத்தூள், சோம்பு அதுலேயும் போட்டுக்கோங்க. இதில் சும்மா வேணுமா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைங்க. பிசைஞ்சு அந்த மாவில் போட்டு எல்லாத்தையும் பிசைங்க. பிசைஞ்ச பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முட்டை ஒன்று அதில் ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. அந்த மாவுலேயே போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்ட பிறகு ஒரு தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி இந்த மாவை கெட்டி பதத்துக்கு வச்சுக்கிட்டு, நம்ம வந்து பாதி பேர் கெட்டியாக சாப்பிடுவாங்க, பாதி பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க, க தோசை மாதிரி சாப்பிடுவாங்க. தோசை மாதிரி செய்கிறவங்க என்ன பண்ணணும்னா அதை க கொஞ்சம் தண்ணி ஊற்றி க கரைச்சி நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஊற்றி இப்போ திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ரோஸ்ட்டு மாதிரியே இருக்கும். அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை நம்மளுக்கு அடை பதமாக, பாதி பேர் அடை தான் விரும்புவாங்க. நாங்களும் எங்களுக்கெல்லாம் வந்து அடை தான் பிடிக்கும். ஏன்னா அது மொத்தமாக இருந்தாலுமே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு. அந்த தோசையை விட அடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை போட்டு நல்லா அழகாக அடையை தட்டி நல்லா மேலே எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எடுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சட்னியே தேவையில்லை. இல்லை உங்களுக்கு சட்னி வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க.
ஆனால் இது தேவையில்லை, இது சாப்பிடவே இதுவே நல்லாயிருக்கும். அதனால் இது சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள், அதை சாப்பிடுங்க. பிறகு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறையா ஜனங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல கால்சியம் உங்களுக்கு எலும்பு தேய்மானமே வராது. கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இவ்வளோ சுகரு, இதெல்லாமே அப்படியே உங்களுக்கு நார்மல்லே சரியாயிடும், நின்றும். அதனால் மேலே சுகர் எல்லாமே வர்றதுக்கு வேலை இருக்காது. இந்த சாப்பாடு செஞ்சிங்கனாவே உங்களுக்கு எலும்பு தேய்மானமும் இருக்காது, சுகரும் இருக்காது, கொலஸ்ட்ராலும் நல்லா குறைக்கும். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.